ஜனவரி பதினெட்டு. ஹங்கேரி புனித மார்கிரேட். ஹங்கேரி நாட்டினை ஆட்சி செய்த அரசர் நான்காம் பெலாவிற்கும் இவரது மனைவி மரிய லெஸ்காரியாவிற்கும் கிபி ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு மகளாக பிறந்தார் மார்கிரேட். தன் பெற்றோரினால் மூன்று வயதில் தோம்னிக்கன் துறவற மடத்தில் சேர்க்கப்பட்ட மார்கிரேட் நான்கு வயதில் துறவு ஆடை அணிந்து ஜெப வாழ்வில் தன்னை இணைத்துக் கொண்டார். இறைபக்தியில் நிறைந்து தன் சபையின் மூத்த அருட்சகோதரிகளின் வழிகாட்டுதலின்படி தனது ஆன்மீக வாழ்வினை வாழ்ந்த இவர் பத்தாவது வயதில் தன் தந்தையின் உதவியினால் கட்டி எழுப்பப்பட்டிருந்த பிளஸ்ட் வெர்ஜின் என்ற துறவற மடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். தன் தந்தை தனக்கு திருமண ஏற்பாடு செய்ததினை கடுமையாக மறுத்த மார்கிரேட் தன்னை இறைவனுக்கு முழுமையாக அர்ப்பணித்து துறவற பயிற்சி பெற்று கிபி ஆயிரத்து இருநூற்று அறுபத்து ஓராம் ஆண்டு அருட்சகோதரியாக அருட்பொழிவு பெற்றார். அரசரின் மகள் என்பதால் பிற சகோதரிகள் முக்கியத்துவம் தந்து இவரை சிறப்போடு கவனிக்க, இதனை ஏற்றுக்கொள்ள மறுத்த மார்கிரேட் அனைத்து சகோதரிகளிடமும் அன்போடு உறவாடி தாழ்ச்சியோடு வாழ்ந்தார். எளிய மக்களுக்கும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் உதவி செய்து அவர்களை பாதுகாத்து வழிநடத்திய இவர் ஏழை மக்களும் வசதி படைத்தோரும் இறைவன் முன்பு சமமானவர்களே என்று போதனை செய்தார். தொழிலாளர்களின் முன்னேற்றத்திற்காகவும் நோயுற்றோரின் நலனுக்காகவும் நோன்பிருந்து ஜெபித்து வாழ்ந்த அருட்சகோதரி மார்கிரேட் கிபி ஆயிரத்து இருநூற்று எழுபத்து ஓராம் ஆண்டு ஜனவரி பதினெட்டாம் நாள் விண்ணகம் சென்றார். அருட்சகோதரி மார்கிரேட் கல்லறையில் வேண்டுதல் செய்பவர்களுக்கு புதுமைகள் நிகழ திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்றாம் ஆண்டு november பத்தொன்பதாம் நாள் புனிதராக உயர்த்தினார். ஹங்கேரி புனித மார்கிரேட் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஆதரவற்ற இல்லங்களில் வளருகின்ற குழந்தைகளுக்காகவும் அவர்களின் நல்வாழ்விற்காகவும்.